Praise the Lord. உங்களுக்காக கொடுக்கப்பட்ட இன்றைய வார்த்தை யோவான் பதினொன்று இருபத்தி ஐந்து. நானே உயிர்த்தெழுதலும் ஜீவனுமாயிருக்கிறேன், என்னை விசுவாசிக்கிறவன் மரித்தாலும் பிழைப்பான். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்து பிதாவின் சித்தத்தை நிறைவேற்ற வந்தார். அதாவது உலகத்தின் பாவம் போக்க தன்னை ஒப்பு கொடுத்தார். சிலுவையை சுமந்து மூன்று ஆணிகளால் நம்முடைய பாவங்களை தன்னுடைய பரிசுத்த இரத்தத்தை கொண்டு சுத்திகரித்தார். அவர் தன் ஆவியை பிதாவிடம் ஒப்பு கொடுத்தார். இருந்தும் மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்தார். யாருக்காக தெரியுமா? நமக்காக மட்டும்தான். இந்த நாளில் தேவன் உயிர்த்தெழுந்திருக்கிறார். மரித்தவர் அப்படியே இருந்திருக்கலாம். ஆனால் தேவன் உயிர்த்தெழுந்து நமக்காக அவருடைய உயிர்த்தெழுதலின் வல்லமையை கொடுத்திருக்கிறார். தேவன் உயிர்த்தெழுந்து ஆவியானவராக நமக்குள் வாழ்கிறார். அவரே உயிர்த்தெழுதலும் ஜீவனுமாய் இருக்கிறார் என்று விசுவாசிக்கிறீர்களா? அவரை விசுவாசிக்கிறவர்கள் மரித்தாலும் பிழைப்பார்கள். உங்களுக்கு பாடுகள் வரும்போது, பிரச்சனைகள் வரும்போது தேவனை விசுவாசியுங்கள். ஆண்டவர் எனக்காக உயிர்த்தெழுந்திருக்கிறார், அவர் என்னை எல்லாவற்றுக்கும் விலக்கி காப்பார் என்று. ஒருவேளை நீங்கள் மரணத்தோடு போராடி கொண்டு மரண பயத்தினால் இருக்கலாம். பயப்படாதிருங்கள். தேவனுடைய வல்லமையினால் மரித்தாலும் பிழைப்பீர்கள். தேவனை விசுவாசிக்கும் போது ஜீவனை தருவார். அந்த ஜீவன் என்றென்றைக்கும் உள்ள நித்திய ஜீவனாக இருக்கும். ஆமேன்.